ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு வலை பற்றி தாங்க. இது என்ன வலை அப்படின்ட்டு எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு டவுட். மழை டைமில் வந்து இந்த மாதிரி வர போகிறதுல என்ன பறிச்சிருக்கோம், நண்டு தான் அதோட வேலையை தான் இருக்கும். பாம்பு வந்து இந்த அளவுக்கு வந்து அது பண்ணாது. இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் நான் இது பண்ணிக்கிட்டேன், என்னையே நான் ஸ்டடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அந்த வலைக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு மூணு குண்டான் தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். சரி, நண்டு வருதா என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலான்னு. லாஸ்ட் டைம் வந்து அதில் நண்டு தான் பார்த்தேன். சம்டைம்ஸ் பாம்பு இருந்துச்சு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் பயந்தான் மனசுக்குள்ளேயே. இருந்தாலும் என்னையும் நான் வந்து மனசை தேத்திட்டு தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் அதுலேருந்து எதுவுமே வர்ற மாதிரி தெரில. அட்லீஸ்ட் ஒரு வண்டு கூட வரல, நண்டு வரல, பாம்பு வரல, எதுவுமே வரல. சரி ஓகேன்னு இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னொரு மூணு குண்டான் தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். அப்போ எதுவுமே வரலங்க. எனக்கு ஏமாற்றம் தாங்க வந்துச்சு கடைசியில். அந்த மண்ணை கூட எனக்கு கரைக்க மனசு இல்லை. அப்படியே வந்துட்டேன். தண்ணி இதெல்லாம் இது பண்ணிட்டு அப்படியே வந்துட்டேன். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.